ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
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 ஜெய் ஸ்ரீராம். வருகின்ற ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஸ்ரீ ராம ஜென்ம பூமியான அயோத்தியிலே ஸ்ரீராமனுக்கு, குழந்தை ராமனுக்கு பிராண பிரதிஷ்டையும் மூலவரை இங்கே சொல்வது போல கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடைபெறவிருப்பதால் அந்த நிகழ்ச்சிக்கான அழைப்புதலை எங்கள் மேற்கு மா ஒன்றிய துணை தலைவர் அண்ணன் முருகானந்தஜியிடம் பட்டுக்கோட்டை நகர விஹெச்பி அண்ணன் பூஜாரிகள் பேரவை நகர செயலாளர் அண்ணன் நாடி அவர்களிடம் இந்த அழைப்புதலை வழங்கும்போது இந்த ராமஜென்ம பூமியை பற்றி சிறிது உரையாற்றுவார் அண்ணன் முருகானந்தம் ஜி அவர்கள்.
வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி குழந்தை ராமர் பிரதிஷ்டை நடைபெற இருப்பதால் அதை முன்னிட்டு அதற்கான அழைப்பிதழை மரியாதைக்குரிய தஞ்சை தெற்கு மாவட்ட ஆன்மீகம் மற்றும் ஆலய பிரிவினுடைய மாவட்ட செயலாளர் திரு ஆர்ஜி மாணிக்கம் ஜி அவர்கள் என்னிடம் வழங்கியுள்ளார்கள். திரு நாடிமுத்து அவர்களும் கூட இணைந்துள்ளார்கள். இந்த நிகழ்வு வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியா பட்டினத்திலே நடைபெற இருக்கிறது. இந்த அயோத்தியா பட்டினத்தை சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், இந்த அயோத்தியா பட்டினம் ராமர் பிறந்த ஜென்ம பூமியான அந்த இடத்தில் சில சூத்திரவாதிகள் அங்கு நம்முடைய இடத்தை அவர்கள் ஆக்கிரமித்து அந்த இடத்தை அவர்கள் இடம் என்று சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற கால காலத்திலே அதற்காக பல தியாகங்களை செய்து பல போராட்டங்களை செய்து எல்லோரும் ப பல உயிர் தியாகங்களையும் செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த இடத்தை ஐநூறு ஆண்டு காலமாக யாராலும் மீட்க முடியாமல் இருக்கின்ற பொழுது நம்மளுடைய பா பாரதத்தின் தந்தை என்று கூட சொல்லலாம் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் அதுக்கு முன்னெடுத்து அதற்கு துணையாக நின்ற மரியாதைக்குரிய அத்வானிஜி அவர்களும் முன்னெடுத்த ஏற்பாட்டினால் அதற்கு ஒரு விடிவு காலம் பிறந்தது. அப்பொழுது அதன் மேலே எல்லோரும் பல கேஸுகளை போட்டு கோர்ட்டு என்று அலைய விட்டார்கள். அது பல உ- உயிர்களையும் தியாகித்து மல பல பேருக்கு மன உளைச்சலையும் கொடுத்து இந்து சமூகத்துக்கே ஒரு இழிவான நாளாக கருதப்பட்டது. அந்த நாளை நாம் எல்லோரும் மனதிலும் ஒரு சந்தோஷமான நாளாக அமைக்க வேண்டும் என்று அயராது பாடுபட்ட ஐயா திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் வழிகாட்டியின் பேரில் அவருடைய சிஷியரான திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் இதற்கு ஏற்பாடு செய்து இதை மிக பிரம்மாண்ட முறையிலே கோர்ட்டு தீர்ப்பு பெற்ற பிறகு பிரம்மாண்ட முறையிலே இந்த ஆலயத்தை அமைத்துள்ளார்கள். அதாவது இந்த ஆலயத்தினுடைய அமைப்பு தென் அதனுடைய அமைப்பு நீளம் சுமார் முந்நூற்றி தொண்ணூறு அடியும், அகலம் சுமார் இரநூத்தி ஐம்பது அடியும், உயரம் சுமார் நூற்றி அறுபத்தி ஒரு அடியும் கொண்ட மிக பிரம்மாண்ட ஆலயத்தை உருவாக்கி அதற்கு குழந்தை ராமருடைய பிரதிஷ்டை செய்வதற்காக ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று மாலை நாலு மணி நாலு மணிக்கு மேல் ஐந்தரை மணிக்குள் எல்லோரும் தங்கள் வீட்டில் கோல வாசலில் கோலமிட்டு அகல் விளக்கு ஐந்து விளக்கை ஏற்றி ராமபிரானுடைய மந்திரம் மந்திரமாகிய ஜெய் ராம் ஜெய ஜெய ஸ்ரீராம் என்ற மந்திரத்தை உச் உச்சாரணம் செய்து அனைவரும் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். அனைவரும் வேண்டிக் கொள்ள வேண்டியது, நம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது அயோத்தியா பட்டணம் செல்ல வேண்டும், ராமபிரானை தரிசிக்க வேண்டும் என்று எல்லோரும் மனதார வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த நிகழ்வை நடத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜனவரி இருபத்தி ரெண்டு ஸ்ரீ ராம ஜென்ம பூமியில நடைபெறவிருக்கின்ற பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியை பற்றி சில வரிகள் அண்ணன் கோகுல்ஜி அவர்கள் கூறுவார்கள்.
கிட்டத்தட்ட எண்ணூறு ஆண்டு காலமாக இந்த ராமர் கோவிலுக்காக நம்ம போராடிட்டு இருக்கோம். அது எல்லாருக்கும் தெரியும். அதாவது இந்த நாட்டை அடிமைப்படுத்த வேணும், இந்த நாட்டை ஆள வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வந்த முகலாய மன்னர்கள் நம்ம ராமர் ஆலயத்தை பார்த்து அதன் மேல் ஆசை கொண்டு அதை கைப்பற்றி அதில் அவர்கள் பிரார்த்தனை கூட நடத்தி கொண்டிருந்தாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். இந்த நாட்டில் படிப்படியாக ஆட்சி பண்ணிட்டு வந்த எல்லாருக்குமே தெரியும் இது ஒரு ராமர் கோவில் அப்படிங்கிற விஷயம் தெரியும்.
ராமர் காசி காசி கோயில், காசி ம் காசியில்
ஆனா அதை எதிர்த்து கேட்கறதுக்கு யாருக்கும் திராணி இல்லை. அதனால அதை அப்படியே விட்டாங்க.
ராம பிராம இருக்கிறது ராமர் கோயில் கட்டணும்.
கடைசியாக இங்க ஆங்கிலேயர் ஆட்சி செய்துட்டு போகும்போது கூட இந்திய அரசினுடைய கையில பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போறாங்க. ஆனா அந்த ஆட்சி செய்த நேரு குடும்பத்துக்கு கூட அதை தட்டி கேட்கணும், இதை இந்த அழிவு இந்த அடிமை சின்னத்தை அகற்றணும் அப்படிங்கிற தைரியம் அவங்களுக்கு இல்லை.
வீடியோவாயிடும். வீடியோ எடுக்கிறோம்.
அதனுடைய விளைவா அது அப்படியே இருந்துட்டு இருந்தது. இதெல்லாம் எப்ப மாறும் அப்படின்னு மக்கள் ஏங்கிட்டு இருந்த காலத்துல ஆர்எஸ்எஸ்ல பயிற்சி முடிச்சு ஒரு நல்ல பிரதமர் நமக்கு கிடைச்சார். அவர் வந்தோடனே செஞ்ச வேலை, நம்ம ராமருக்கு அங்க ஆலயம் எழுப்பியே தீரணும், அதற்கு பாடுபடணும், மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டணும். எல்லாரும் சொன்னாங்க ராமர் கோவில் வந்தா இங்க கலவர பூமி ஆயிரும், எல்லாரும் வெட்டி வெட்டி செத்துருவாங்க. ஆனா பாரத பிரதமர் ஒரே ஒரு கோரிக்கை தான் வச்சாங்க. என்ன, நம்ம பூமியில நமக்கு ஆலயம் எழுப்புறோம், இதனால யாருக்கு எந்த பாதகமும் கிடையாது, உங்களுக்கு என்ன கோரிக்கை நீங்க வைக்கிறீங்களோ அந்த உங்க கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்படும்.
ஆ அப்படியே அப்படியே எடுங்க, அப்படியே தெளிவா இருக்கா?
ஆனா வந்து இது வந்து அங்க ராமர் இருந்ததுனால எல்லா சாத்திய கூறுகளும் இருக்குது, அதனால அது ராமருடைய இடம், அங்க நாங்க ராமர் கோவில் கட்டுறோம், உங்களுக்கு வேணா வேற இடம் கேளுங்க, அங்க தந்துடுறோம், அங்க நீங்க ஒரு மசூதியோ ஏதோ கட்டி நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அப்போ மக்களும் ஒத்துக்கிட்டாங்க.
தெளிவா இருக்கா?
அதன்படி இன்னைக்கு ராமர் கோவில் முக்காவாசி வேலைகள் முடிஞ்சிடுச்சு. நமக்கு வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி மிக பிரம்மாண்டமாக, அதாவது உலகமே எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு எல்லா நாட்டில இருந்தும் வர்றாங்க. ராமர் கோவில் பிரதிஷ்டை அன்னைக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உலக நாடுகள் அனைத்தும் திரண்டு வராங்க. நம்ம நாடு முழுக்க கொண்டாடணும், எப்படி கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதனுடைய நோக்கமா தான் எல்லா இந்து வீடுகள்லையும் அன்றைய தினம் வந்து நம்ம தீபாவளியை எப்படி கொண்டாடுவோமோ, உற்சாகமாக பட்டாசுகள் வெடித்து இனிப்பு வழங்கி எப்படி உற்சாகமாக கொண்டாடுவோமோ, அதே மாதிரி இந்த ராமர் கோவிலினுடைய பிரதிஷ்டை என்று நாம் இந்துக்கள் அனைவரும் ஒரு உற்சாகமாக கொண்டாட வேண்டும் என்ற முடிவோடு அனைத்து வீடுகளிலும் ராமர் படம், அழைப்பிதழ் மற்றும் அக்ஷதை இதை கொண்டு சேர்த்து நாம் அன்று வீட்டில் ராமர் படத்தை வைத்து நம்ம அக்ஷதை தூவி அன்று வழிபட்டு அருகில் இருக்கும் கோவிலில் சென்று பிரார்த்தனை செய்து ராமநாம ஜெபம் சொல்லி நம்ம எல்லாம் பாக்கியம் செய்தவங்க பக்கத்திலே பெருமாள் கோவில் இருக்கு, அங்க ராமர் இருக்கிறார், எல்லா தாய்மார்களும் ஒன்றா சேர்ந்து போறோம். அங்க பத் பன்னிரெண்டு மணிக்கு பிரதிஷ்டை நடக்கும். நம்ம பன்னிரெண்டு மணிக்கு இங்க நம்ம இங்க ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். இங்க உள்ள ராமருக்கு அர்ச்சனை பண்ணி நம்ம எல்லாம் பஜனை பாடி நல்ல ஒரு சந்தோஷமான தினத்தை அன்று கொண்டாடுவோம். அது மட்டும் இல்லாம அன்றைய தினம் மாலை நம்ம அனைத்து வீடுகளிலும் நம்ம கார்த்திகை விளக்கு எப்படி ஏற்றி எல்லா வீடுகளும் அலங்கரிப்போமோ அதே போல் நம்ம அனைத்து இந்துக்கள் வீடுகளிலும் எத்தனை விளக்குகள், எத்தனை அகல் விளக்குகள் ஏற்ற முடியுமோ அதிகப்படியான விளக்குகள் ஏற்றி நாம் அனைவரும் சந்தோஷமாக இந்த விழாவினை சிறப்பான முறையில் கொண்டாட வேண்டும் என்று.